சாரோனின் ரோஜாவே, என் ஆத்தும நேசரே, பழுதற்ற இரத்தமே, தேவாட்டு குட்டியே, அழகுள்ளவனே அழகுள்ளவர், பதினாயிரங்களிலும் சிறந்தவரே, ஓசானா உன்னத தேவனே, ஓசானா தாவீதின் மைந்தனே. உறவுகள் பிரிந்த போதிலும் நண்பன் என்னை வெறுத்த நாளிலும் துணையாக வந்த அன்பினை மறந்திடேனே. துணையாளரே துணையாளரே, துன்பத்தில் தாங்கும் என் மணவாளரே, ஓசானா உன்னத தேவனே, ஓசானா தாவீதின் மைந்தனே. வியாதியின் படுக்கையிலே நம்பிக்கை இலக்கையிலே தழும்பினால் சுகம் தந்த மருத்துவரே. வியாதியின் படுக்கையிலே நம்பிக்கை இலக்கையிலே தழும்பினால் சுகம் தந்த மருத்துவரே. பரிகாரியே பரிகாரியே, என் நோய்கள் சுமந்த இயேசுவே, பரிகாரியே பரிகாரியே, என் நோய்கள் சுமந்த இயேசுவே, ஓசானா உன்னத தேவனே, ஓசானா தாவீதின் மைந்தனே. சாரோனின் ரோஜாவே, என் ஆத்தும நேசரே, பழுதற்ற இரத்தமே, தேவாட்டு குட்டியே. டியர் ஃப்ரெண்ட்ஸ், ஒருவேளை உங்களை விட்டு எல்லாரும் பிரிந்து போயிருக்கிற சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்களானால், ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில் இல்லை அற்பமாய் நினைக்கப்படுகிற சூழ்நிலையில் நீங்கள் இருப்பீர்களானால் கவலைப்படாதீர்கள். என் ஆண்டவர், நீங்கள் விசுவாசிக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுக்கு துணையாக வந்து உங்களை தேற்றவும் ஆற்றவும் அவர் கிருபை உள்ளவராய், அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். எந்த சூழ்நிலையிலும் பிரிவை குறித்து கலங்காமல் தேவனை குறித்து நம்பிக்கை உள்ளவர்களாய் இருக்கும்போது எல்லா சூழ்நிலையிலும் தேவன் உங்களை கரம் பிடித்து உயர்த்தி உங்களை மேன்மைப்படுத்த சித்தமுள்ளவராயிருக்கிறார். அது மட்டுமல்லாது, ஒருவேளை வியாதியின் சூழ்நிலையில், கண்ணீரின் சூழ்நிலையில் நீங்கள் வாழ்ந்து கொண்டிருப்பீர்களானால், வியாதியை உன்னிலிருந்து விலக்குவேன் என்று வாக்கு பண்ணின தேவன் கண்டிப்பாக உங்களுக்குள் இருக்கிற எல்லா தீர முடியாத நோய்களை, தீர்க்க முடியாத பிரச்சனைகளை கர்த்தர் மாற்றி உங்களை எல்லாருக்கும் முன்பாக தலை நிமிர்ந்து வாழ கர்த்தர் உதவி செய்வார். உங்கள் நோய்கள் முற்றிலுமாய் கர்த்தர் பரிகரித்து, அவர் பரிகாரி கர்த்தர், அவர் எல்லாவற்றையும் செய்கிற தேவன், நன்மை செய்கிற.